புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்திய பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 13ஆம் நாள். அதனால திருப்பாவையின் 13வது பாசுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாசுரத்தில் தொண்டரடி பொடி ஆழ்வாரை ஒத்த ஒரு பெண் எழுப்பப்படுவதா சொல்லியிருக்காங்க. தொண்டரடி பொடி ஆழ்வாரை ஒத்த ஒரு பெண் எழுப்பப்படுகிறதா சொல்றாங்க. புள்ளின் வாய் கீண்டானை, அதாவது தன்னை அழிக்கிறதுக்காக ஆயர்பாடியில வளர்ந்துக்கிட்டு இருக்கான் கண்ணன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கம்சன் என்ன பண்றான், பல்வேறு அரக்கர்களை வெவ்வேறு ரூபங்கள்ல அனுப்பிக்கிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி கூட பூதனை பார்த்தோம், சகடாசுரன் பார்த்தோம், இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த விதத்துல பகாசுரன் அப்படிங்கிறவன் ஒரு கொக்கு வடிவத்துல வாயை பிளந்துக்கிட்டு வரான். அவனுடைய அலகுகளை எல்லாம் பீத்து அவன் என்ன பண்ணிட்டான், அந்த வாயை கீணினான் அப்படின்னு சொல்றாங்க. பிளந்து எடுத்துட்டான். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. பொல்லா அரக்கன் யாரு? ராவணன். அந்த ராவணனுடைய தலைகளை அப்படி கிள்ளி கிள்ளி போட்டானா, எப்படி கீரையை கிள்ளுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒவ்வொரு 10 தலை இல்லையா, அந்த கிள்ளி களைந்தானே, அந்த தலைகளை கிள்ளி கிள்ளி களைந்தவனை கீர்த்திமை பாடி போய், அவனது சிறப்புகள், கீர்த்தி அப்படின்னா புகழ், அவனது புகழை சிறப்புகளை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். நம்முடைய தோழிகள் எல்லாருமே பாவை களத்துக்கு போயிட்டாங்க, பாவை நோன்பு நோற்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டாங்க. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. இந்த ஒரு வார்த்தைக்கு பல பொருட்கள் சொல்றாங்க. ஆனா நாம எளிமையா வியாழன் முடிஞ்சு வெள்ளிக்கிழமை வந்துடுச்சு அப்படின்னு மட்டும் கூட பொருள் எடுத்துக்கலாம். ஆனா இதற்கு பல்வேறு அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று, ஏன்னா வியாழக்கிழமை உறங்கினா, அதாவது முடிஞ்சாதானே வெள்ளி வரும், அதனால அப்படி பொருள் எடுத்துக்கலாம். புல்லும் சிலம்பினகான், பறவைகள் எல்லாம் ஓசை எழுப்பி கொண்டிருக்கின்றன பாரு. போதரி கண்ணினாய், இந்த பாசுரத்தை நம்ம படிச்சுட்டு பொருள் எடுத்துக்கும் போதே இந்த வார்த்தையை தான் முதல்ல எடுத்துக்கணும். போதரி கண்ணினாய், அதாவது போதுனா மலர் மொட்டு. ஸோ மலர்களில் இருக்கக்கூடிய வண்டை போன்ற கண்களை உடையவளே அப்படின்னு அந்த பொண்ணை ஃபஸ்ட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு தான் என்ன சொல்கிறாங்க, புள்ளின் வாய் கீண்டானை, பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, இப்படிப்பட்டவனை கீர்த்திமை பாடி போய் அவனது புகழ் சிறப்புகளை எல்லாம் பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார், எல்லாரும் பாவை களத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் நீ என்ன பண்ற? இங்கே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், வியாழன் முடிஞ்சு வெள்ளி வந்துடுச்சு. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. புல்லும் சிலம்பின கான், பறவைகள் எல்லாம் ஓசை எழுப்பி கொண்டிருக்கின்றன. புள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்திய பாவாய். நீ என்ன பண்ண மாட்டேங்கிற? அதிகாலையில் எழுந்து நீர்நிலைகளை குடைந்து அந்த அந்த நீருக்குள்ளே இறங்கும் போது நம்மளுடைய கைகள் சும்மா இருக்காது இல்லையா, இப்படி இப்படி தள்ளிக்கிட்டு அதை குடைதல் அப்படின்னு சொல்கிறாங்க. குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்திய பாவாய். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே படுத்து உறங்கிக்கிட்டு இருக்க பாவாய். நீ நன்னாளால் இந்த பாவை நோன்பு நோற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் கள்ளம் தவிர்ந்து நீ என்ன பண்ணணும்? எழுந்துக்கணும். உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சோம்பல் உட்பட இந்த கள்ள உணர்வுகளை எல்லாம் தவிர்த்து எழுந்து எங்களோட வந்து கலந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எப்போவுமே திருமால் கோயில்களுக்கு போகக்கூடியவங்க தனியாக போய் வணங்கக்கூடாதான். தன்னுடைய சுற்றத்தார், தோழியர், உறவினர் இந்த மாதிரி கூட்டத்தோடு போய் வணங்கணுமா. அதனால் நம்ம போகும்போது நம்ம கூட இருக்கிறவங்களையும் கூட்டின்னு போகணுமா. இறை வழிபாடுங்கிறது வந்து குழுவாக சேர்ந்து நடக்கிறது தான். கிறிஸ்டியானிட்டியில் கூட பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருவர் அல்லது மூவர், அதாவது ஒருத்தர் இல்லாமல் அதற்கு மேலே இருக்கிறவங்க கூடி ஜெபிக்கிற இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி குழுவாக கூட்டமாக போய் இறை வழிபாடு செய்யறதுங்கிறது ஒரு சிறப்பு இல்லையா? அதனால் உன்னை விட்டுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு மனசில், தோழிகள் எல்லாருமே பாவைக்களம் போயிட்டாங்க, ஆனால் உன்னை விட்டுட்டு போக மனசு இல்லாமல் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால நீ எழுந்து குடைந்து நீராடி கள்ளம் தவிர்ந்து எங்களோட வந்து கலந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மறுபடியும் ஒரு தடவை பாசுரத்தை பார்க்கலாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்திய பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 13வது பாசுரமும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பலன் தரக்கூடியதாகவும் அமையும். இந்த 13வது பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை 14ஆம் பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.